அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ஏன் வந்து பானகம், நீர்மோர், இந்த வடைப்பருப்பு இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக ஸ்ரீராம நவமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாதம், ஏப்ரல் மாதம் வருது. இந்த ஏப்ரல் மாதம் என்னென்னா வெயில் ஜாஸ்தி ஆகிடும் இல்லையா? இந்த வெயில் ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு வந்து நிறையா சக்திகள் தேவைப்படும். ஏன்னா இந்த தண்ணி, அதாவது உடம்புல இருக்க நீர்ச்சத்தெல்லாம் மொத்தமாக போயிடும். நீர்ச்சத்து நிறையா போகிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்காது. ஸோ சாப்பிட்றதுக்கு பிடிக்காதனால நீர்ச்சத்தும் போயிடுச்சுன்னா உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடுன்றதுனால ஒரு சூட்சமமாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த நீர் மோர், பானகம், இந்த வடைப்பருப்பு. இதெல்லாம் வந்து எளிமையான ஃபுட்டு, ஆனால் ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த பானகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பானகத்தை வந்து எதில் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம். வெல்லத்தில் வந்து அயன் நிறையா இருக்குது. அயனை வந்து அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமாக சுக்கு இடித்து போடுவாங்க. சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் லைட்டாக லெமனும் பிழிஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறதுக்காக. ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அயன், வெல்லத்தில் அயன் இருக்குது. சுக்கு வந்து ஜீரணத்தை நல்லா சரி பண்ணும். அதுக்கப்புறமா ஏலக்காய் வந்து அதுவும் ஒரு நல்ல இதுதான். அப்புறம் லெமன் பிழிவோம். லெமன் வந்து விட்டமின் சி இருக்குது. ஸோ இது எல்லாமே நல்லதுன்றதுனால கொண்டு வரப்பட்டது தான் இந்த பானகம். அதே மாதிரி நீர்மோர், நீர்மோரும் அதே தான். இப்போ நீர் சத்தெல்லாம் நம்ம காலையிலேருந்து நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும் சீக்கிரமாக வந்து நம்ம உடம்பு டயர்டாகிடும். நீர்ச்சத்துலாம் ரொம்ப போயிடும் நம்ம உடம்புலேருந்து. ஸோ இந்த நீர்ச்சத்து தங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நீர்மோரெல்லாம் நிறைய, இந்த நீர்மோர், பானகம் இதெல்லாம் வந்து தண்ணியாக லிக்விடான ஐட்டம் இல்லையா அது. ரெண்டாவது விஷயம், அதில் அயன் இருக்குது. இதில் வந்து மோருன்னு பார்க்கும்போது அதில் கால்சியம் நிறையா இருக்குது. கால்சியம் நம்ம வந்து அதாவது வெறும் தண்ணி ஐட்டமாக எடுத்து நமக்கு சக்தி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் அயன், கால்சியம் இது மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த கால்சியம் இதில் வந்து மோரில் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து இஞ்சி போட்டிருக்காங்க. அப்போவும் நம்ம நல்லா ஜீரணம் ஆகணுன்றதுக்காக தான் இந்த இஞ்சியெல்லாம் போடுவாங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி கலந்துருவாங்க மோரில். பெருங்காயம் இது எல்லாமே ஜீரணமும் நல்லா பண்ணும். உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணி நிறையா குடிக்கிறதுனால உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்து வரும். ஸோ அதனால் இதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து பார்க்கும்போது இந்த கால்சியம் இருக்கிறதுனால உடம்புக்கு நம்ம ஸ்ட்ரென்த்து நல்லாவே கொடுக்கும். அதே மாதிரி வடைப்பருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வடைப்பருப்புன்னு பார்க்கும்போது பருப்புனாலே உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் வந்துடும் இல்லையா? இதை வந்து சமைக்கலாம் வேண்டாம். சும்மா ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு, வேணா மாங்காய் வேணா போட்டுட்டு, அதுக்கப்புறம் ரெண்டே மிளகா இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு அதையும் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம வந்து healthy food and easy and tasty ஃபுட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் சில பேர் வந்து சாப்பிட்றதுக்கே கூட கஷ்டப்படுவாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எல்லாருக்கும் வந்து ஸ்ட்ரென்த்து வேணும் இல்லையா? இது வந்து அடிப்படை தேவை இல்லையா உனக்கு? வந்து இந்த பானகத்தில் அயன், கால்சியம், புரோட்டீன் இது மூணுமே வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அத்தியாவசியமான ஒரு ஸ்ட்ரென்த் இல்லையா? இது மூணுத்தையும் மக்களுக்கு போய் சேர்க்கணும். நல்ல விதமாக ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும், ஈஸியாகவும் இருக்கணும், சாப்பிட்றதுக்கு டைஜஷன் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி ஈஸியான ஒரு ஃபுட்டாக வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த வெயில் காலத்துக்கு இதில் பருப்பு, இந்த பருப்பில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடச்சிடும். மோர் சாப்பிட்றதுனால கால்சியம் கிடைக்கும். இந்த பானகம் வெல்லம் கரைச்சி குடிக்கிறதுனால அயன் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சாப்பிட்டு மக்கள் வந்து தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். இந்த வெயில் காலத்துலேயும் நம்ம எப்பயும் ரெகுலராக எப்படி இருப்போமோ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான்றது கிடையாது. இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்றதை நமக்கு உணர்த்துறதுக்காக முதல்ல இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி சுவாமிக்கு படைச்சிட்டு நம்மளும் சாப்பிட்றோம். இது வந்து ரெகுலராகவே இந்த வெயில் காலம் இருக்கிற வரையுமே இந்த வந்து பானகம், நீர்மோர் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டேன்னா ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் ஒரு சூட்சமமாக தான் இதை வச்சுருக்காங்க. மற்றபடி மீதி எல்லா சாமிக்கும் வடை, பருப்பு, பாயசம் தானே பண்ணுறாங்க. ஏன் இந்த சாமிக்கு மட்டும் இது பண்ணுறாங்கன்னா, ஸ்ரீராம நவமி அன்னைக்கு இது பண்ணுறதுக்கான ரீசன் வந்து இதுதான். இது வந்து எல்லோரும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட நான் சொன்னதுக்கான காரணம் இதுதான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ராமரும் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஆள் அப்படி, அதாவது ஒரு கடவுள்ன்றதுனால அவருக்கு சிம்பிளாக படிக்கிற மாதிரியும் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். ஆன்மீகமும் அறிவியல் நம்மளோட இது எல்லாமே ஒன்று, ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்று தான். ஸோ இதை வந்து இப்படி தான் உணர்த்துறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.